மனிதர்கள் வசிக்கும் பகுதியில் புகுந்து 8 பேரை கொன்று 30 பேரை தாக்கி காயப்படுத்திய ஓநாய் பிடிபட்டது எப்படி?
उसके बाद आप पिंजरे में इसको बंद कर। अभी और भी बताया जा रहा है कि गांव की ओर भागे हैं, कोई इस तरह का? नहीं, गांव से।
காட்டு பகுதிக்கு அருகே அமைந்திருக்கும் கிராமங்களில் யானைகள், சிறுத்தைகள், புலிகளின் நடமாட்டம் இருக்கும். அவ்வப்போது அது மனிதனை தாக்குவதும் மனிதனால் வன விலங்குகள் கொல்லப்படுவதும் செய்திகளாக நாம் பார்த்திருப்போம். இந்த முறை மனிதனை வேட்டையாடியது ஓநாய் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஒரு பகுதியில் ஓநாய் ஊருக்குள் புகுந்து தாக்கியதில் 7 குழந்தைகள் உட்பட 8 பேர் கடந்த 2 மாதத்திற்குள் உயிரிழந்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் bahraich என்ற பகுதியில்தான் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. 7 குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் என 8 பேர் இந்த ஓநாய் தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். கடைசியாக கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. மேலும் 30 பேர் தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்து போக உத்தரப்பிரதேச அரசு ஆபரேஷன் பேதியா என்ற பெயரில் வனத்துறை அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து தேடுதல் வேட்டையில் இறங்கியது. இந்த தேடுதல் வேட்டை குறித்து கள நிலவரங்களை மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கண்காணித்து வரவே ட்ரோன் கேமராக்கள் உள்ளிட்ட உதவியுடன் ஓநாய்களின் வழித்தடத்தை தேடுதல் குழுவினர் கண்டுபிடித்தனர். இதைத் தொடர்ந்து சரியாக திட்டமிட்டு ஓநாய்களை வலையில் வீழ்த்தும் நோக்கில் கூண்டுகளை அமைத்ததால் அவர்கள் திட்டமிட்டபடியே தாக்குதல் நடத்திய ஓநாய் ஒன்று bahraich அருகே உள்ள மாக்சி என்ற பகுதியில் கூண்டில் வந்து சிக்கியது. சிக்கிய ஓநாயை வனப்பகுதியில் விடப்போவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த ஓநாய் தாக்குதலில் பலியானோர் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் நிவாரணம் வழங்கி அரசு உத்தரவிட்டுள்ளது. வனப்பகுதிகள் அழிவதால் ஏற்படும் தாக்கத்தின் காரணமாகவே விலங்குகள் மனிதர்கள் பகுதிக்கு வரவேண்டிய சூழலுக்கு ஆளாவதாக சூழலியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
उसके बाद आप पिंजरे में इसको बंद कर। अभी और भी बताया जा रहा है कि गांव के ओर भागे हैं, कोई इस तरह का? नहीं, गांव से।